சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் நூற்றி எழுபத்தி ஆறாம் வசனம் வரை கத்துடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இறுதியத்தோடும் தேடிகிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் அநியாயம் செய்வதில்லை அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள் உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தி உமது பிரமாணங்களை கைக்கொள்ளும்படி கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும் நான் உன்னுடைய கற்பனைகளை எல்லாம் போது வெட்கப்பட்டு போவதில்லை உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும்போது போது செம்மையான இறுதியைத்தால் துதிப்பேன் உமது பிரமாணங்களை கை முற்றிலும் என்னை கைவிடாதேயும் வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான் உமது வசனத்தின்படி தன்னை காத்து தானே என் முழு இறுதியைத்தோடும் உம்மை தேடுகிறேன் என்னை உமது கற்பனைகளை விட்டு தப்ப விடாதேயும் நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் சத்தாவே நீ ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் உம்முடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளையெல்லாம் என் உதிரிகளால் விவரித்திருக்கிறேன் திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன் உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன் உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன் உமது வசனத்தை மறவேன் உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும் அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கைக்கொள்வேன் கொள்வேன் உமது வேதித்துள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தள்ளும் பூமியிலே நான் பரதேசி உமது கற்பனைகளை எனக்கு மறையாதேயும் உமது நியாயங்கள் மேல் என் ஆத்மா எக்காலமும் வைத்திருக்கிற வாஞ்சையினால் தொய்ந்து போகிறது உமது கற்பனைகளை விட்டு வழிவிலகின சபிக்கப்பட்ட அகங்காரிகளை நீர் கடிந்து கொள்கிறேன் நிந்தையையும் அவமானத்தையும் என்னை அகற்றும் நான் உடைய சாட்சிகளை கை கொள்கிறேன் பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்கிறார்கள் உமது அடியேனோ இந்த பிரமாணங்களை தியானிக்கிறேன் இந்த சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனை காரணமாய் இருக்கிறது என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது உமது வசந்தத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என் வழிகளை நான் உமது விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்தீர் உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தியர்லும் அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன் சஞ்சலத்தால் என் ஆத்மா கரைந்து போகிறது உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் மெய்வழியை நான் தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன் உமது சாட்சிகள் மேல் பற்றுதலாயிருக்கிறேன் கத்தாவே என்னை வெட்கத்திற்குட்பட பண்ணாதேயும் நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன் கத்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும் முடிவு பயந்தம் நான் அதை காத்து கொள்வேன் எனக்கு உணர்வை தாரும் அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழி இதைத் தோடும் அதை கை கொள்வேன் உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும் நான் அதில் பிரியமாயிருக்கிறேன் என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும் மாயை பாராதபடி நீர் என் கண்களை விளக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் உமக்கு பயப்படுகிறதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியனுக்கு உறுதிப்படுத்தும் நான் அஞ்சுகிற நிந்தியை விலைக்கு அறலும் உன்னுடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள் இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையாயிருக்கிறேன் உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும் தத்தாவே உன்னுடைய வாக்கின்படி உமது தயவும் உமது இரட்சிப்பும் எனக்கு வருவதாக அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லுவேன் உன்னுடைய வசனத்தை நம்பியிருக்கிறேன் சத்திய வசனம் முற்றிலும் என் வாய் நின்று நீங்க விடாதேயும் உன்னுடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன் நான் எப்பொழுதும் எஞ்சைக்கும் உமது வேதத்தை காத்து கொள்வேன் நான் உடைய கட்டளைகளை ஆராய்கிறபடியால் விசாலத்திலே நடப்பேன் நான் உடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாகவும் வெட்கப்படாமல் பேசுவேன் நான் பெரியபடி எமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாயிருப்பேன் நான் பெரியபடி எமது கற்பனைகளுக்கு கையெடுப்பேன் உமது பிரமாணங்களை தியானிப்பேன் நீர் என்னை நம்பப்பனின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தள்ளும் அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல் வாக்கு என்னை உயிர்ப்பித்தது அகந்தைக்காரர் என்னை மிகவும் பரிகாசம் பண்ணியும் நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை கத்தாவே ஆதி முதலான உமது நியாய தீர்ப்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன் உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கரின் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது நான் பரதீசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்கள் ஆயின கத்தாவே ரா காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை நான் உமது கட்டளைகளை கை இது எனக்கு கிடைத்தது கத்தாவே நீரே என் பங்கு நான் உமது வசனங்களை கை கொள்ளுவேன் என்றேன் மூலியத்தோடும் உடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன் உமது வாக்கின்படி எனக்கு இறங்கும் என் வழிகளை சிந்தித்துக்கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சியலுக்கு நேராக திருப்பினேன் உமது கற்பனைகளை கைக்கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன் துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கவில்லை உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில் எழுந்திருப்பேன் உமக்கு பயந்து உமது கட்ளைகளை கை கொள்ளுகிற அனைவருக்கும் நான் தோழன் கத்தாவே பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் கத்தாவே உமது வசனத்தின்படி உமது அடியனை நஞ்சாய் நடத்தினீர் உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதி தள்ளும் உம்முடைய கற்பனைகளின் பேரில் விசுவாசமாய் இருக்கிறேன் நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன் இப்பொழுதோ உடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் தேவரே நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர் உமது பிரமாணங்களை எனக்கு புதியும் அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் பொய்களை பிணைக்கிறார்கள் நானோ முழு இறுதியத்தோடும் உடைய கட்டளைகளை கை கொள்ளுவேன் அவர்கள் இருதயம் நினைந்துண்ணி கொளுத்திருக்கிறது நானோ உடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன் நான் உபத்ரப்பட்டது எனக்கு நல்லது அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் அநேகமாயிரம் ஆயிரம் பொன்வெளியை பார்க்கலாம் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும் நான் உடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள் கத்தாவே உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீரென்றும் அறிவேன் நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக நான் பிழை திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி அகங்காரிகள் என்னை கொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக நானும் உமது கட்டளைகளை தியானிப்பேன் உமக்கு பயந்து உமது சாற்றுகளை அறிந்திருக்கிறவர்கள் என்னெண்டைக்கு திரும்புவார்களாக நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமாய் இருக்க கடவுது உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்மா தவிக்கிறது உம்முடைய வசனத்துக்கு தாத்திருக்கிறேன் எப்பொழுது என்னை தேய்ச்சுவீர் என்று உன்னுடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது புகையிலுள்ள போல் போலானேன் உமது பிரமாணங்களையோ மறவேன் மது அடியேண்டிய நாட்கள் எம்மாத்திரம் என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் உம்முடைய வேதத்துக்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள் உன்னுடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையாயிருக்கிறது அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள் நீர் எனக்கு சகாயம் பண்ணும் அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சர்ச்சை தப்பிச்சு ஆனாலும் நான் உமது கட்டளைகளை வெட்டுவிடவில்லை இமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும் அப்பொழுது நான் உடைய வாய்க்கின் சாட்சியை காத்து நடப்பேன் கத்தாவே உமது வசனம் எஞ்சைக்கும் வானங்களில் நிலை தெரிகிறது உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பூமியை உறுதிப்படுத்தினீர் அது நிலை தெரிகிறது உன்னுடைய பிரமாணங்களை நிறைவேற்றும்படி அவைகளின் நாள் வரைக்கும் நிற்கிறது சமஸ்தமும் சேவிக்கும் உமது வேதம் என் மண்மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் தூக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் நான் ஒருபோதும் உடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன் அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பிட்டீர் நான் உம்முடையவன் என்னை இரட்சியும் உன்னுடைய கட்டளைகளை ஆராய்கிறேன் துன்மார்க்கர் என்னை அழிக்க காத்திருக்கிறார்கள் நான் உமது சாட்சிகளை சிந்தித்து கொண்டிருக்கிறேன் சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன் உன்னுடைய கற்பனையோ மகாவிஸ்தாரம் உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன் நாள் முழுவதும் அது என் தியானம் நீர் உடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்குகிறீர் அவைகள் என்றென்றைக்கும் என்னுடனே இருக்கிறது உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாயிருக்கிறேன் உன்னுடைய கட்டளைகளை நான் கைக்கொண்டிருக்கிறபடியால் கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன் உன்னுடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விளக்குகிறேன் நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உடைய நியாயங்களை விட்டு விலகேன் உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள் என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும் உனது கட்டளைகளால் உணர்வடைந்தேன் ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன் அதை நிறைவேற்றுவேன் நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன் தத்தாவே உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும் தத்தாவே என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு தள்ளும் என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது ஆனாலும் உடைய வேதத்தை மறவேன் துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள் ஆனாலும் நான் உடைய கட்டளைகளை விட்டு வழி தவறேன் உடைய சாற்றுகளை நித்திய சுதந்திரமாக்கிக் கொண்டிருக்கிறேன் அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி முடிவு பரியந்தம் இறைவிடாமல் உடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன் வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன் என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே உடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் பொல்லாதவர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் கற்பனைகளை நான் கைக்கொள்வேன் கொள்வேன் நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தரலும் என் நம்பிக்கை போக என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தாதேயும் என்னை ஆதரித்தரலும் அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு எக்காலமும் உடைய பிரமாணங்களின் பேரில் நோக்கமாயிருப்பேன் உமது பிரமாணங்களை விட்டு வழிவிலகுகிற யாவரையும் மிதித்து போடுகிறீர் அவர்களுடைய உபாயம் வெறும் பொய்யே பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரையும் களிம்பி போல அகற்றி விடுகிறீர் ஆகியால் மது சாட்சிகளில் பிரியப்படுகிறேன் உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு செலிருக்கிறது உமது நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன் நியாயமும் நீதியும் செய்கிறேன் என்னை ஒடுக்குகிறவர்களுக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும் உமது அடியனுக்கு நன்மையாக துணை நெல்லும் அகங்காரிகள் என்னை ஒடுக்க விட்டாதேயும் உமது இரட்சிப்புக்கும் உமது நீதியின் வார்த்தைக்கும் காத்திருக்கிறதினால் என் கண்கள் பூத்துப் போகிறது உமது அடியேனை உமது கிருபையின்படியே நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் நான் உமது அடியேன் உன்னுடைய சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும் நீதியை செய்ய கத்தற்கு வேலை வந்தது அவர்களுடைய நியாயப்பிரமாணத்தை மீறினார்கள் ஆதலால் நான் புண்ணிலும் பசும் புண்ணிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன் எல்லாவற்றை பற்றியும் நீர் அருளின எல்லா கட்டளைகளும் செம்மே என்று எண்ணி சகல பொய்வெளிகளையும் வெறுகிறேன் உடைய சாட்சிகள் அதிசயமானவைகள் ஆகையால் என் ஆத்மா அவைகளை கை கொள்ளும் உடைய வசந்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவனாக்கும் உடைய கற்பனைகளை நான் வாஞ்சிக்கிறபடியால் என் வாயை ஆவென்று திறந்து அவைகளுக்கு ஏங்குகிறேன் உடைய நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்தின்படியே என்னை நோக்கி பார்த்து எனக்கு இறங்கும் உடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை ஒட்டாதேயும் மனுஷர் செய்யும் இடுக்கத்துக்கு என்னை விலைக்கு விடுவித்தரலும் அப்பொழுது நான் உடைய கட்டளைகளை காத்து கொள்ளுவேன் உமது அடியின் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் இந்த வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர் தாரைகள் ஓடுகிறது கத்தாவே நீர் நீதிபர உமது நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகள் நீர் கட்டளைட்ட சாட்சிகள் நீதியும் மகா உண்மையுமானவைகள் என் சத்துருக்கள் உடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பற்றிக்கிறது உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன் நான் சிறியவனும் அசடைப்பணப்பட்டவனுமாயிருக்கிறேன் ஆனாலும் உமது கட்டளைகளை மறவேன் உம்முடைய நீதி நித்திய நீதி உம்முடைய வேதம் சத்தியம் இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது ஆனாலும் உடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சி உம்முடைய சாற்றுகளின் நீதி என்றஜைக்கும் நிற்கும் என்னை உணர்வுள்ளனாக்கும் அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன் முழுத்தோடும் கூப்பிட்டேன் கத்தாவே என் ஜெபத்தை கேளும் உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்வேன் கொள்வேன் உமை நோக்கி கூப்பிட்டேன் என்னை ரட்சியும் அப்பொழுது நான் உடைய சாற்றுகளை காத்து கொள்வேன் அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன் உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் உம்முடைய கிருபையின்படி என் சத்தத்தை கேளும் கத்தாவே உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியும் தீவினை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறார்கள் அவர்கள் உன்னுடைய வேதத்துக்கு தூரமாய் இருக்கிறார்கள் கத்தாவே நீர் சமீபமாய் இருக்கிறீர் உமது கற்பனைகள் எல்லாம் உண்மை நீர் உன்னுடைய சாற்றுகளை எஞ்செஞ்சைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவைகளால் நான் நெடுநாளாய் அறிந்திருக்கிறேன் என் உபதிரவத்தை பார்த்து என்னை விடுவியும் உமது வேதத்தை மறவேன் எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளும் உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும் ரட்சிப்பு துன்மார்க்கிற்கு தூரமா இருக்கிறது அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள் கத்தாவே உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாயிருக்கிறது உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அநேகர் ஆனாலும் உடைய சாட்சிகளை விட்டு விலகே உங்கள் வசனத்தை காத்துக்கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பாய் இருந்தது இதோ உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன் கத்தாவே மது கிருபையின்படி என உயிர்ப்பியும் உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம் உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம் பிரபுக்கள் காரணமில்லாமல் என்னை துன்பப்படுத்தினார்கள் ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன் பொய்யை பகைத்து அறுவறிக்கிறேன் உன்னுடைய வேதத்தையோ நேசிக்கிறேன் உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உமை துதிக்கிறேன் உன்னுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அவர்களுக்கு இல்லை கத்தாவே உன்னுடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருந்து உன்னுடைய கற்பனைகளின்படி செய்கிறேன் என் ஆத்துமா உமது சாட்சிகளை காக்கும் அவைகளை நான் மிகவும் நேசிக்கிறேன் உமது கட்டளைகளையும் உமது சாட்சிகளையும் காத்து நடக்கிறேன் என் வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது கத்தாவே என் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாக உமது வசனத்தின்படியே என்னை உணர்வுள்ளவனாக்கும் என் விண்ணப்பம் உமது சந்நிதியில் வருவதாக உமது வார்த்தையின்படி என்னை விடுவித்தள்ளும் உம்முடைய பிரமாணங்களை நீர் எனக்கு போதிக்கும்போது என் உதடுகள் உமது துதியை பிரஸ்தாபடுத்தும் உமது கற்பனைகள் எல்லாம் நீதியுள்ளவைகள் ஆதலால் என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும் நான் உடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக கத்தாவே உன்னுடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன் உன்னுடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என் ஆத்மா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவுது உமது நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவியாய் இருப்பதாக காணாமற் போன ஆட்டைப் போல வழிதப்பி போனேன் உமது அடியனை தேடுவீராக உமது கற்பனைகளை நான் மறவேன் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முடிந்தது